நாடு முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டம் இன்று முதல் அமல்படுத்தப்படுவதாக அறிவிக்கையை அரசிதழில் மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக குடியுரிமை திருத்தச் சட்டம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
சும்மா பிலிம் காட்டுறேன்னு நினைச்சேன், அவன் நிஜமாவே குத்திட்டான் டாக்டர்.
அவர் எப்பவும் சொன்னதை செஞ்சிடுவாருங்க.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான். டைகர் கா ஹுக்கும்.
कानून है, इसको कोई रोक नहीं सकता और हम
टाइगर का
திமுகவுடைய செயலாளர், தயாரிப்பாளர், தொழிலதிபர் அப்படிங்கிற மூன்று போஸ்டிங்கை மொத்தமா வச்சிருந்த ஜாபர் சாதிக் போதை தடுப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கார்.
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன்.
போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தேடப்பட்டு வந்த ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பேர். அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
இப்போது அவருடைய வழக்கு அமலாக்கத்துறை வழக்காக மாறி இருக்கிறது. அமலாக்கத்துறை உள்ள வந்த பிறகு ஒட்டுமொத்தமான திமுக கூடாரமே ஆடி போய் நடுங்கி போயிருக்கிறது.
பயப்படதான் செய்வான், லேசுவாட்டா கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
எந்த அளவுக்கு திமுக கூடாரம் நடுங்கி போயிருக்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு திமுகவுடைய வில்சன் அவர்கள் நேற்று ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அதில் சொல்றாரு, ஜாபர் சாதிக் சம்பந்தமாக திமுகவுடைய முக்கிய தலைமையை வந்து தொடர்புபடுத்தி பேசுனீங்க அப்படின்னா உங்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதா என்னுடைய வேலை.
இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து செஞ்சாங்கன்னா அவங்க மேல நிச்சயமாக சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகள் நாங்கள் தொடருவோம்.
யாரை பயம் காட்டுறீங்க நீங்க? என்ன உங்களோட இந்த பூச்சாண்டி வேலைக்கெல்லாம் நாங்கள் வந்து பயந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மூளை இல்லாத முட்டா பசங்க ஊருக்குள்ள உட்காந்துருப்பாங்க, அவனை பயப்படுத்துற வேலையை பாருங்க.
டேய், இதெல்லாம் எவனாவது இத்து போன பையிட்டு போய் சொல்லு.
என்ன பயமுறுத்தணும்னு நினைக்கிறவன பயமுறுத்தி தான் எனக்கு பழக்கம்.
இங்க பயம்
இல்லையே.
ஐயா, ஆர்டிகல் நைன்டீன் படி கருத்து சுதந்திரம்னு ஒண்ணு இருக்கு. வழக்கறிஞர் நீங்க, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. ஜாபர் சாதிக்கோடு udhayanidhi stalin-க்கும் stalin-க்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி நாங்க சொல்லல, ஜாபர் சாதிக் சொல்றாரு. ஜாபர் சாதிக்கோடு தொடர்பு இருக்கிறது என்று பேசினால் குற்றவியல் வழக்கு தொடர்வோம் அப்படின்னு திமுக வழக்கறிஞர் வில்சன் சொல்றாருல. மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin தொடர்பு இல்லாமலா போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாரு?
ஒரு போட்டோ எடுத்துக்கலாமே. பரவாயில்ல பரவாயில்ல, குக்கர் இருக்கட்டும். Smile please. ஆ, கொஞ்சம் குக்கர் மேல மேல.
खत्म, bye bye, tata, good bye, गया.
ஜாபர் சாதிக்கோடு திமுகவுடைய தலைவர் ஐயா stalin அவர்கள் தொடர்பு இல்லாமலா அவர் கொடுத்த காசை இழிச்சுக்கிட்டே வாங்கினாரு?
இன்னும் நல்லா சிரி. அறிவில கையில அடிபட்டு சிரிக்கிற புன்னகையே.
ஏட்டையா ஐயா, நேற்று இடியாப்பமும் பாயாவும் நல்லா இருந்துச்சா? ஆ, நல்லா இருந்துச்சு. அது அவன் காசு.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
போது டியூட்டிக்கு போங்கயா.
உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றீங்க. ஜாஃபர் சாதிக் கூட எடுத்த போட்டோவை எதுக்கு ட்விட்டர்லேருந்து டெலீட் பண்றீங்க? இப்போ ஜாஃபர் சாதிக் யார் என்பது udhayanidhi க்கு தெரிந்ததனால் தான் டெலீட் பண்ணாரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
மாட்டினீங்களா? அப்புறம் பண்ணிட்டு இது என்னங்க பழக்க வழக்கம்? கேஸ் போடுவேன், சிவில் மற்றும் கிரிமினல் வழக்கு தொடருவேன். தொடருங்க. இப்போ சொல்கிறேன் நான், முதல்வர் குடும்பத்துக்கு சம்மந்தம் இருக்குங்க.
எங்களுக்கு அதை பத்தி
திமுகவை போதை மருந்து கடத்தும் கட்சியாக சித்தரிக்கும் உள்நோக்கம் என்சிபிக்கு இருக்கிறது இருக்கிறது.
இருக்கிறது
ஏங்க தவுளூண்டு பத்து கிராம் போதை மருந்தை வச்சுக்கிட்டு பீகார் எலெக்ஷனையே முடிச்சவங்க bjp.
நான்லாம் பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி குடிப்பேன். பாயாசமே கிடைச்சிருக்கு, சும்மா விடுவேனா?
உன் கடையை நான் ஜப்தி பண்ணுவேன், உன் குடும்பத்தையும் நடுத்தருவுக்கு கொண்டு வருவேன், உன்னையும் சாணியால வைப்பேன்.
நூறு பர்சன்ட் அத்தனை பேருக்கும் சம்மன் வருகிறது,
udhayanidhi க்கு உட்பட.
என்ன udhayanidhi உட்பட? udhayanidhi உட்படனா என்னென்ன? udhayanidhi வான் தெரிந்தா வந்துட்டாரு udhayanidhi அப்படி சொல்லுங்க.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
ஏன் udhayanidhi சம்மன் கொடுக்கக்கூடாதா? ஏற்கனவே திருட்டுக்கார் வாங்கிட்டு சிபிஐ விசாரணை அட்டன் பண்ண ஆள் தானே udhayanidhi. இப்போ போதை மருந்து கேஸ் போய் அட்டன் பண்ணிட்டோம். என்ன?
வாங்க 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 வாங்க. என்ன உங்களை இங்க நான் அடிக்கடி பாக்குறேனே.
உங்களை என்ன அடிக்கடி இங்க பாக்குறேன்?
எந்த ஊர் நமக்கு?
நமக்கு செங்கோட்டை. நமக்கு
நமக்கு இந்த ஊர் தான் குற்றாலம்.
திமுக என்ற கட்சியே இந்த விசாரணை முடியும் போது இருக்காது என்று தான் நான் அவதானிக்கிறேன். போதை மருந்து கடத்துற ஆட்சி. அதனால்
ஆனா அப்போ அப்படியே ஆட்சியவே சொல்றீங்க, போதை மருந்து கடத்துற ஆட்சி.
ஏன் இந்த கூட்டணியை போதை கூட்டணின்றேன் நானு?
கிசால சொருவது கண்ணு காரணம் ஜாயிண்ட் ஒண்ணு.
அபால வலிச்சண்டா பாங்க, பீடி இருந்தா குத்துட்டு போங்க.
என்னங்க பேசுறீங்க? மணல் கடத்தல ஒரு அரசாங்கமே செய்யுது, போதை மருந்து கடத்தல ஒரு அரசாங்கமே செய்யுதுன்னா என்னங்க எப்படிங்க இதை கடந்து போக முடியும்?
அதெல்லாம் தப்பு இல்லையா? வெக்கமா இல்லையா? கூடி குறுக வைக்கலையா? கூவுல வேற என்ன வார்த்தை இருக்கு? கூப்பிட்ட தரப்பா தெரியலையா?
காசு தர்றான்னு எவன்னு பாக்குறது இல்ல, வளைச்சு வளைச்சு போட்டாக்கு போஸ்ட் கொடுக்கறது. ஆ இங்க ஒரு செக் வாங்கிக்க, இங்க ஒரு செக், ஆ இந்த பூசு, அது லெஃப்ட், அது ரைட்.
இந்த பாரு இங்க புஸ், இந்த பாரு இங்க புஸ். காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன். இந்த பேக்ல புஸ்.
ஜாபர் சாதிக் உனக்கு நான் எம்பியில் இடம் பார்க்குறேன், நீ ரைட்ல செக் கொடு அப்படின்னு கவுண்டமணி ரேஞ்சுக்கு இறங்கி போஸ்ட் கொடுத்துட்டு இப்போ வந்து பேசக்கூடாது புடுங்கக்கூடாதுன்னா அப்படி எப்படி பேசாமல் இருக்க முடியும்? பேசக்கூடாது என்றால் மங்கை படத்துடைய ஆடியோ லாஞ்சுக்கு எதற்காக கிருத்திகா stalin போனாங்க? அவ ஜாபர் சாதிக்கே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டு வச்சிருக்காரு. அவன் தானே பெரிய வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்கிற மாதிரி எல்லா போட்டாவையும் ஆதாரத்தோட போட்டு வச்சிருக்கான் அந்த பையன் புள்ள. அதாவது சிக்கும் போது கூண்டோட கைலாசம் ஒன்னா போலான்னு udhayanidhi stalin கூட எடுத்த போட்டோ, stalin கூட எடுத்த போட்டோ, அமீர் கூட எடுத்த போட்டோ, போதாத குறைக்கு நம்ம ஆண்டவர் கமலஹாசன் கூடயும் போட்டோ எடுத்துக்கல. பாவம் அந்த புள்ள. தொடச்சி வாரிட்டு வலிச்சு நக்கிட்டு போகணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். மொத்த பேருக்கும் காசு கொடுத்துருக்காங்க. அவன்கிட்ட காசு வாங்காத ஆட்களே திமுக இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு பணத்தை வாரி இறைச்சிருக்கான்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.